ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா என்னோடய குலதெய்வ கோயிலில் பொங்கல் வைக்க போகிறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிவன்யா
படும் போச என்னோடய ரெண்டாவது குழந்தை பிறந்து இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன் குலதெய்வ கோயிலுக்கு. பிறந்து மூணு மாதம் கழிச்சு தான் நான் போய் பொங்கல் வச்சேன். பாப்பாக்கெலாம் ஒன் மந்த்லேயே வச்சுட்டோம். தம்பிக்கு மட்டும் கொஞ்சம் லேட் ஆச்சு, ஏன்னா வெயில் காலம் போட்டோம் அப்படின்னு வெயிட் பண்ணியிருந்தோம். அப்புறம் பொங்கல் சாமான்லாம் வாங்கியிருந்தோம். அப்புறம் பூஜை சாமான் எல்லாமே வந்து செக் பண்ணி பிரித்து வச்சுக்கலாம், ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தோன்னா நம்ம போய் வாங்கிட்டு வந்துடலான்ட்டு ஒன்ஸ் கிளாரிட்டிக்காண்டி செக் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி பொங்கல் சாமான் தனியாக பிரித்து வச்சிடலான்ட்டு செக் பண்ணுறேன். நீங்கள் குலதெய்வத்துக்கு எப்போ போய் பொங்கல் வைப்பீங்க, உங்கள் குலதெய்வம் என்ன எல்லாமே வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட குலதெய்வம் பார்த்திங்கன்னா ayyanar சாமி. எல்லோரும் சேர்ந்து பொங்கல் வைக்கும் போது ஜாலியாக இருக்கும். அதுவும் குட்டீஸுங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீ எடுத்து வைக்கிற மாதிரி காட்டுமா?
நீதான் வைய.
நீ சட்டி வைக்க சொல்லு, கரெக்டாக இருக்கான்னு பார்த்து.
கட்டையெல்லாம் வைக்கக்கூடாது முதல்ல.
கரெக்டாக இல்லைம்மா, பானை வைக்க கரெக்டாக இருக்கான்னு பாருன்னு.
ஆ ஆ
சாய்
சரி,
குடிங்க.
குங்குமம் எடுத்துக்குமா?
ஆ
குங்குமம், ஏய் குங்குமம் எடுத்துக்க.
அந்த இங்கே தான் இருக்கு. எதுவும் எடுக்கல. இது இங்கே வருமே பார்த்தேன். என்ன டைம் ஆகுது?
ஆரத்தி வச்சுக்கிறோமா?
ஆ கும்பாபிஷேகம் பண்ணாங்களாம்மா?
ஆ, அது முதல்ல சுத்தம் பண்ணணும். நம்ம எடுத்து வச்சுக்கிறோம்.
பத்ரி மாசத்துல செவனேன்னு இருங்க, பிடிக்கிற வரையும் டார்ச்சர் பண்ணாம.
சோனியா, இங்க வா.
அப்படி கிடையாது.
லாக்கில் இருக்கான்னு பாருங்க.
எங்க இருந்ததுடா அது?
உங்க பையில இருந்துச்சு.
எந்த பையில?
ஏமா ayyanar எதுவும் வந்துட்டாரா?
ஐயரோடதா அது?
ayyanar போனது ஐயர் கூப்பிடு சிவன்யா, அவன் ஏதாவது பண்ணானா காட்டுவான் அவன். என்னடா பிடிக்குமா? அவருடா
ஏய் வைடா, அவனை வைடா, அடிச்சே வச்சுக்கோ.
குடிச்சு வச்சிருந்தேன், எரியுதே.
கம்பு கேட்குற
என்ன அது வைக்கணும்?
இது பத்து நாள் தான் வைக்கணும். இப்பதானே ஃபர்ஸ்ட் மெதுவா வரா.
நீங்கள் நல்லா இருக்கேன்னு கேட்குறாம்பா. ம் ஏய் மெதுவா மெதுவா.
போடான்னு சொன்னேன்.
ஆ யார்?
நீ இருந்தாலும் சூடா இருக்கு.
அடிக்கிறத
புள்ள சொல்லக்கூடாது ஸ்ரீமா, பாப்பான்னு சொல்லணும், புள்ளன்னு சொல்லக்கூடாது.
வந்து பத்து வச்சு கொடுங்கம்மா ப்ளீஸ்.
தூக்கு தொடுங்க போங்க. ஆ தூக்கு தூக்கு.
தூக்குடா பாப்பா, தூக்குடா பாப்பா.
ஆ அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா.
ஆ
அடுத்த வருஷம் பொங்கல் நீ
கையெடு கையெடு கையெடு.
ஓ
பொங்கல் நீ வச்சிருவ போல.
சாய்வா இருக்குல்ல
இந்த வைக்கிறேன்.
இல்லை சார், நான் கட்ட
அம்மா. இது இந்தாம்மா கரண்டி.
கூப்பிட உங்க அப்பாவை.
அரிசி போட்டு
ஆ ஐஸ்கிரீமா
போய் என்ன
இதெல்லாம் அடங்காதுப்பா.
எனக்கு?
சீமா சீமா பொங்கலா பொங்க சொல்றியாடி? சொல்லு சாமி, சொல்லுங்கள பொங்க போகுதுல.
ஸ்ரீகுட்டி தண்ணி மொண்டு அப்புறம் ஊற்றிக்கலாம்.
தண்ணி கொஞ்சம் மோந்துட்டு தானே போட முடியும் அரிசி நிறையா இருக்கும்.
இல்லை, ரெண்டு அரிசி போட்டுட்டு தான்.
இந்த அத்தை மாமா ஃபஸ்ட்டு போட்டு அடுத்த சக்தி.
பொங்கலோ பொங்கல்,
நீங்கள் தான் மாமா ஃபஸ்ட்டு போடணும். ஸ்ரீ சொல்லு பொங்கலோ பொங்கல் போங்க.
பொங்கலோ பொங்கல் சொல்லுப்பா.
போடு போடு போடு, ஊற்றிட்டியா? தண்ணி மோண்டுக்குமா?
போட்டோம்.
தண்ணியை மோந்துக்கோங்க.
தண்ணி மோண்டுக்க போட அழிஞ்சு போச்சு அடுப்பு.
அழிஞ்சு தான் போகும்.
அழிஞ்சா போகும்.
ஆமாப்பா, தண்ணி பொங்கனாலே அவி தான் செய்யும். இந்து அம்மா இப்போ இந்து சக்தி மாமா
போடுங்க.
சிவனியா வாடா. அத்தை பாப்பா கையில கொடு.
மாமா போடுங்க.
சிவனியா கொஞ்சம்.
சக்தி மாமா
ஏய் போங்க என்கிட்ட. ஸ்ரீவாணி போ, சிவனியா நீ போடியா.
ஏ
போடுன்னு சொல்லியா?
நீங்க போடுங்க சார், நீங்க போடுங்க.
ஐஸ் உள்ள போட்டு போறீங்க.
வா சார், அவ்வளோதான் சாமி, போதும் போ.
எல்லாரும் போடுங்க போங்க. ஆ போ
இங்கே வைக்கல ஓட்டுறாங்க.
சரி பரவாயில்ல, போதும் போ, போதும் போ, போதும் போ. அவியுது கண்ணை.
இருட்டு போடுங்க போட்டு.
நான் போறேன்.
அக்கா போடணும்னா
போடு. இந்த சக்தி மாமா நீங்களாம் போடுங்க.
நீங்க போடுங்க மாமா.
பத்ரி சட்டி அதான் கவுது.
மாமா மாமா போடுங்க, வெந்துரு போகுது அதுலயே.
என்னடா பண்றீங்க
அத போடலாம்.
நீங்க?
நான் போங்க பாக்கட்டேன் காக்கத்து போங்கப்பா.
ஆ போட்டோம்
நீ வாப்பா, கண்ணுல போக.
மா. ஆ மாம் பா இங்கே
புகஞ்சு பாரு தண்ணி.
நீ போடு மாமா.
அம்மா
மாமா நீங்க போடுங்க. இல்ல நீங்க போடுங்க மாமா.
போட்டு போட்டுமா போடுங்கம்மா.
போடுங்க மாமா. சரி போடுங்கப்பா. பா நீங்க கண்ணை நவுத்தி வச்சுக்கோங்கப்பா.
அரிசி போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக்குறீங்க?
கண்ணை மூடிக்கங்க. அதெல்லாம் காஞ்சது கண்ணெல்லாம்.
ஒன்றும் ஆகாது. கண்ணை மூட்டி அடுப்புல போட்டுருதா?
பரவாயில்ல, போடுறது போட்டு போங்க. நல்லா இருக்க கண்ணெல்லாம்.
ஆ இருக்கு.
போயா.
இல்ல நீங்க போடுங்க, நீங்க போட்டா போதும். ஐயா இல்ல அவங்க போட்டோம்.
சரிங்க வா.
இருக்கு போட்டு நீ போய் போடு.
சரிங்க வா. இந்த
நீ போய் போடு.
தண்ணி
நான் போடுறேன், நீ போய் போடு போ.
மோந்திரில தான் இருக்கேன், போடுங்க.
ஆ நான் போடுறேன், இந்த போடுறேன், இந்த போடுறேன். இருத்த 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 வரேன், வந்து போடுறேன் இருத்த.
அப்படியெல்லாம் உன்னை விட்டுற மாட்டேன் வா.
பா நீங்க விளாடுங்கப்பா, அப்புறம் விளாடுங்கப்பா.
இல்லை நான் போடுறேன் விடுத்த இருத்த இருத்த. வீடியோ பிடிச்சிக்கிட்டு இருக்காங்களா, அதை போடுறேன்.
ஒரு முட்டாள கொடுங்கப்பா, ரெண்டு பேரும் விளையாட்டு ஏ நீ போடு, நான் போட்டேன்.
ஆ கொடுக்கா கொடுக்கா.
வலிச்சு போடுமா, வலிச்சு போடியா.
ம்
புகை அடிக்குது.
பா அண்ணா மீதி அரிசி வீணாக்கம்மா, வலிச்சு போடு.
ஏய் பத்ரி சீனர்தே.
ஏம்மா, அள்ளி போடுமா.
பிள்ளைங்க
நாலு பார்த்துட்டாங்க.
அவங்க சொன்னா சூர்ணத்தை போட்டு வந்துட்டாங்க. ஏதோ ஒரு சூர்ணமா அது நாலு இங்கதான் இருக்கான். இங்கே போய் சிவன்யா நாலு ஆளுக்கு ஒண்ணு. பத்ரி ஏங்க
ஏய் சுடலையடா.
ஏங்க இங்க தண்ணியில விளையாடுது எல்லாம்.
சிவனே எஸ்கேப்.
கோயிலை சுத்தி வர மாதிரி அதுதான் விளையாங்க நின்னுச்சு. எப்படி போயிட்டு இருக்கு பாரு.
ஏய் இவ்வளோ நேரம் நீ தண்ணியில் தண்ணியில் என்ன சக்தி அப்பா கூப்பிட்டோன்னே கோயில் சுத்துது உடனே.
அங்க பாரு, அங்க பாரு மாமா, நீ பாக்காதெல்லாம் கையை வச்சு கொண்டு போயிட்டு போகுது பிள்ளைய.
ஏய் சக்தி அப்பா கூப்பிட்டோன்னே சாமி கும்பிட்றியா நீ? நல்ல பிள்ளையா?
அது எப்படி திடீர்னு சுத்தி வருது பாரு.
ஏலக்காய் எவ்வளோ ஏலக்காய்
ஆ இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தா?
போட்டாங்க எல்லாமே, முந்திரி திராட்சை ஏலக்காய் எல்லாத்தையுமே போட்டாங்க.
என்ன ஸ்ரீ சாமியா?
கொஞ்சமா போடுங்க.
வெடிக்குது.
வேறு தண்ணி
போட்டு கிண்டிட்டு.
பாப்பா மொத்தத்தையும் போடுங்க, அப்படியே கொட்டி விடுங்கன்றேன்.
ஆ கொட்ட முடியாது.
ம்
சரி,
ஏய் அடுப்பு இருக்கிறோம்.
ரொம்ப பிஸியோ.
குடிச்சிடலாம்.
சீக்கிரம் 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 செய்யுங்க.
ஏங்க இப்பதாங்க ஆரம்பிச்சிருக்கேன். செவனே நீங்க அசிங்கப்படுத்தாம
என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னீங்கன்னா என்ன புட்டு உங்கள் குலதெய்வத்துக்கு புட்டு வைப்பீங்களா?
செவனே அசிங்கப்படுத்தாத செவனே.
ஆ
தண்ணி.
அருண், அருண், அருணே.
இருக்கா?